இந்தியன் படத்தில் ஷூட்டிங் அப்போ ஒரு விபத்து நடந்தது, யாரும் மறந்துருக்க முடியாது. இப்போ இந்தியன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட ஷூட்டிங் இவிபி நடக்கிறப்ப தான் பெரிய கிரேன் வந்துட்டு விழுந்து ஒரு மூணு பேர் உயிரிழந்து போனாங்க. அதே போல ஒரு சம்பவம் இன்னைக்கு நடந்திருக்கு. கார்த்தி நடித்துக்கிற சர்தார் டூ படத்தோட ஷூட்டு வந்து தொடங்கியிருக்கு. அந்த படத்தை வந்து பி எஸ் மித்ரன் அவர் தான் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. ஏற்கனவே ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து சூப்பர் ஹிட்டாக இருந்தது சர்தார் படம். அதை தொடர்ந்து சர்தார் டூ கடந்த பதினஞ்சாம் தேதி பூஜையோட தொடங்குச்சு. இந்த படத்தினுடைய முதற்கட்ட ஷூட்டிங் வந்து நம்ம சாலகிராமம் பிரசாத் ஸ்டுடியோவில் ஒரு பிரம்மாண்ட செட்டு போட்டு ஷூட் பண்ண ஆரம்பிச்சாங்க. நேற்றுக்கு தான் ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் ஆரம்பிச்சுது. ஸோ முதல் காட்சியை வந்து ஃபைட் சீக்வன்ஸ் ஷூட் பண்ணியிருக்காரு. அந்த ஃபைட் சீக்வன்ஸுக்காக வந்து ஃபைட் மாஸ்டர்ஸ் நிறைய பேர் இருந்திருக்காங்க. வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த சண்டை பயிற்சியாளர் ஏழுமலை அப்படிங்கிற ஒரு ஃபைட் மாஸ்டர் என்ன பண்ணியிருக்காரு, மேலே வந்து ஒரு இருபது அடி ஹைட்லேருந்து ரோப்பில் ஏறி ஒரு ஃபைட் சீக்வன்ஸை கம்போஸ் பண்ணியிருந்திருக்காரு. அப்போ கார்த்தி அங்கே இருந்திருக்காரு. ஸோ நேற்று சாயங்காலம் கரெக்டாக அந்த ஃபைட் சீக்வன்ஸ் எடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. இவர் அங்கே மேலே ரோப்பில் தொங்கிட்டு இருந்தவர் அதை பிடிச்சிக்காம இல்லை ரோப்பை எதுவும் உடம்புல கட்டிக்காமல் இருந்திருப்பார் போல இருக்கு. கீழே பெட்டும் கரெக்டாக ப்ராப்பராக போடலை. அதனால அந்த ஆக்ஷன் சொன்ன உடனே அவர் ஜஸ்ட் மிஸ் ஆகி கீழே வந்து விழுந்திருக்காரு. கீழே விழுந்த வேகத்தில் நல்லா மார்பு பகுதியில் அடிபட்டிருக்கு. ஸோ மார்பு பகுதியில் அந்த எலும்பு போய் நுரையீரலை குத்துன உடனே அந்த நுரையீரலில் வந்து லீக் ஆகி அதில் ரொம்ப மூச்சு திணறல் ஏற்பட்டு பக்கத்தில் இருக்க ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூப்பிட்டு போயிருக்காங்க படக்குழுவினர். உடனே அங்கே வந்து எல்லா டாக்டர்ஸும் அவசர சிகிச்சையை கொடுத்து அட்மிட் ஐசியூவில் வச்சு அட்மிட் பண்ணி பார்த்துருந்துருக்காங்க. இதற்கிடையே வந்து இம்மீடியட்டாக அந்த படப்பிடிப்பை ரத்து பண்ணிட்டு அங்கேருந்த எல்லாருமே அங்கே வந்துட்டாங்க, அந்த ஃபைட்டர்ஸ் எல்லாருமே. ஸோ தொடர்ந்து சிகிச்சை அளிச்சிட்டு இருந்தாங்க. நைட்டு வந்து ஒரு ஒன்று ஒன்றரை மணி இருக்கும். அவர் வந்து மூச்சு விட ரொம்ப கஷ்டமாகி உயிரிழந்திருக்காரு. இந்த படத்தை வந்து பிரின்ஸ் பிக்சர்ஸ் சார்பில் லக்ஷ்மண் குமார் அவர் தான் தயாரிச்சிட்டு இருக்காரு. ஸோ இவர் ஒரு பெரிய தயாரிப்பாளர், கார்த்தியினுடைய நண்பரும் கூட இவர். ஏற்கனவே கார்த்தியை வச்சு ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு விஷயம் கேள்விப்பட்டு அவரும் நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்துருக்காரு. பார்த்துட்டு இன்னைக்கு வந்து இந்த சம்பவத்தை குறித்து ஒரு அறிக்கையும் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி எங்களோட படம் பிடிப்பு நடந்துகிட்டு இருந்தது, அதில் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு, உடனே ஷூட்டிங் நிப்பாட்டிட்டு அவருக்கு ட்ரீட்மெண்ட்லாம் செஞ்சோம், பட் ட்ரீட்மெண்ட் பலன் அடிக்காமல் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவருடைய குடும்பத்துக்கு என்ன இழப்பீடாக செய்யணுமோ அதை செஞ்சிருவோம் அது மாதிரி மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த சம்பவம் வந்து உண்மையிலே சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு சின்ன ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு ஆடி முதல் நாள் இன்னைக்கு எல்லாமே படங்கள் அத்தனை விஷயங்களும் ஆரம்பிச்சுட்டு கரெக்டாக இந்த மாதிரி ஒரு டேக் ஆஃப் ஆகிறப்ப ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஏன்னா இதே போல தான் இந்தியன் டூவில் வந்து படப்பிடிப்பு நல்லா நட போயிட்டே இருந்தது. இப்போ பார்ட் டூவில் இருக்க எல்லா ஃபுட்டேஜுமே அங்கே எடுத்த ஃபுட்டேஜ் தான் இது. அதில் ஆக்டர்ஸ் பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷம் முன்னாடி இருந்த அந்த ஒரு கெட்டப்பில் இருப்பாங்க. ஸோ அப்போ எடுத்த ஃபுட்டேஜ் தான் இது. அந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் பெரிய பிரச்சனையை திருப்பி இந்தியன் டூ தொடங்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி இருந்த நேரத்தில் தான் ரெட் ஜெயிண்ட் வந்து விக்ரம் ஹிட் ஆன உடனே கமல்கிட்ட பேசி, so Kamal, Red Giant and Lyca மூணு பேரை உட்காந்து பேசி முடிச்சு சங்கரை காம்ப்ரமைஸ் பண்ணி திருப்பியும் அந்த படம் டேக் ஆஃப் ஆகி இன்னைக்கு வந்தது. ஸோ இருந்தும் கூட அது இவ்வளவு பெரிய விமர்சனத்தை தாண்டி எல்லாரும் சோஷியல் மீடியாவில் கூட சொல்கிறாங்க, அதுக்கு பேசாமல் பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படின்னு. அந்த லெவலில் ரிசல்ட் ஆகி உண்மையில அவங்களுக்கு ஒரு ஐநூறு கோடிக்கிட்ட பயங்கர லாஸ் தான் இந்தியன் படத்தில். அதே போல் இந்த படம் டேக் ஆஃப் ஆகிற ஒரே நாள்லேயே இது மாதிரி ஒரு விபத்தை செஞ்சதுனால சர்தார் டூ படத்துக்கு ஒரு சின்ன ஒரு திருஷ்டியோட ஒரு இடையூறு ஏற்பட்டிருக்கு. கார்த்தி வந்து இதனால கொஞ்சம் அப்செட் ஆயிருக்காரு. ஸோ அவர் சைட்லேயும் ஒரு என்ன ஹெல்ப் பண்ணணுமோ அவங்களுக்கு பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து இனி வரும் படப்பிடிப்பில் கலந்துக்கிற எல்லாருக்குமே டெக்னீஷியன்ஸ்க்கு ஆர்டிஸ்ட்க்கெலாம் ஒரு பெரிய பாடமாக இருக்கணும். ஸோ அடுத்தடுத்து வரப்ப அவங்கள நம்பி ஒரு குடும்பம் இருக்குங்கிறப்ப அதுக்கு தேவையான முன்னேற்பாடுகள்லாம் செஞ்சுக்கிட்டு ஷூட்டிங்க்கு உள்ளே போகணும். அதை வந்து அவங்க கரெக்டாக பண்ணியிருக்காங்களா பார்க்கறதுக்கு அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் அவங்களும் சம்மந்தப்பட்ட டேரக்டர்ஸும் அதை கொஞ்சம் என்கரேஜ் பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கிறது ஒரு உயிரோட விளையாடக்கூடாது. நம்ம படமாக பார்க்குறோம், ஒரு ரெண்டு மணி நேரம் இந்த இப்போ இந்தியன் படத்தை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஆனால் அதில் அத்தனை லட்சம் பேரோட உழைப்பு இருக்குது. அதே போல் இந்த மாதிரி உயிரை கொடுத்து வேலை செய்கிறாங்க, அது பலன் இல்லாமல் போயிடக்கூடாது இல்லையா? அதனால இனி வரும் காலங்களில் தகுந்த ப்ரிகாஷனோட இந்த படப்பிடிப்புகள் நடக்கணும் அப்படிங்கிறத ஒரு சட்டமாகவே கொண்டு வரணும் அப்படிங்கிறத எல்லாருமே சொல்கிறாங்க காலகாலமாக. நம்மளும் இந்த வீடியோ வாயிலாக அதை வலியுறுத்திக்கிறோம். நன்றி.